காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, நேற்று திருத்தணி போயிருந்தேங்க, இந்த குழந்தைங்க மொட்டை போடலான்னு. நேற்று வந்து இந்த கடைசி முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு சரியான கூட்டம். திருத்தணி போகிற வரைக்கும் தெரில. அது அந்த என்ட்ரன்ஸ் கிட்டே போகும்போது அங்கேயே ஒரு 20 நிமிஷம் வண்டி நின்றுச்சு. நின்றுட்டு அங்கேருந்து ட்ரை பண்ணி அப்புறம் மலைக்கு போனோம். பார்த்தா அங்கே போலீஸ் எல்லாம் மலைக்கு மேலே வண்டி ஃபுல்லாகிடுச்சு, நீங்கள் எப்படியே டைவர்ட் பண்ணுன்னு கீழே மலைக்கு கீழே அங்கே இங்கே எங்கே இடங்குதோ நீங்கள் பார்க் பண்ணிக்கோங்கன்ட்டான். சரின்ட்டு அங்கங்கே எங்கெங்கேயோ விட்டு ரொம்ப சிரமமாயிடுச்சு. சரின்ட்டு அங்கே எல்லாத்தையும் வண்டியை விட்டுட்டு கீழே தான் மலை கீழே காரை விட்டு மேலே போகலான்னு பார்த்தா நடக்கவே முடியல. நல்ல கூட்டம், வண்டிங்களே நிற்கிது. அந்த வண்டி சந்தில் பந்தெல்லாம் பூந்து அப்படி போகணும். அப்படி போகும்போது பார்த்தா அவ்வளோ தூரம் எப்படி நான் மலைக்கு மேலே போகிறது அப்படின்ட்டு பார்த்தா அங்கேயே ஆட்டோங்கெலாம் நிறைய இருந்தது. ஒரு ஆட்டோ எவ்வளோ கிடையாது, எத்தனை பேர் வேணால் ஏறிக்கோங்க, 200 ரூவா கொடுத்துரு, அவ்வளோதான். நாங்கள் ஒரு 6 பேர் இருந்தோம். ஏறிட்டு 200 ரூவா. அது அந்த முனையில் கூட இல்லை, அந்த மொட்டை அடிக்கிற இடத்துக்கிட்ட எடுத்துன்னு விட்டாங்க, அவ்வளோதான். விட்டு அதே ஆட்டோ ரிட்டர்ன் வந்து மறுபடியும் அவங்க ஆட்டோனால கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருந்ததுன்னு நினைக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி கார் எடுத்துன்னு போய் நான் காரில் தான் போனேன், அடம் பண்ணேன், போகவே முடியாதுங்க. ஏன்னா மேலே நிறைய முகூர்த்தம், கல்யாணம் வேறு, கூட்டம் வேறு, சரியாக இருந்தது. நாங்கள் 2-3 நிகழ்ச்சி பார்த்து சிரிச்சிட்டோம். ஒரு காரில் வந்துட்டு ஒரு கல்யாண பொண்ணு வந்திருக்கு, மாப்பிள்ளை அங்கே இருக்கான் போலுது கோயிலில். இந்த கார்லேயே போகணுன்னு பார்த்தா முடியல. கல்யாண பொண்ணு இறங்கி ஆட்டோ பிடிச்சி போகிறத நேற்று தான் பார்த்தேங்க. ஏன்னா முகூர்த்த நேரம் இதுவாகிடுச்சு, அதுக்காக போகிறாங்க. எல்லாம் பார்த்து அப்படின்றது சரி நாங்கள் போயிட்டோங்க. ஆனால் கொஞ்சம் வசதி கம்மி மாதிரி தெரியுதுங்க எனக்கு. காரணம், இந்த மொட்டை அடிக்கிற இடத்துல போகும்போது அங்கே இலவச கவுண்டர் வச்சுருக்காங்க, இலவச மொட்டை அப்படின்னு போட்டு போனோடனே யாருக்கு மொட்டை அடிக்கணுமோ அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதே மொட்டை அடிச்சுட்டு வந்து அவங்ககிட்ட மறுபடியும் அந்த கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வெளியே வரணும் அப்படின்னு ஒரு திட்டம். நல்லா இருக்குது. சரி கவுண்டரில் போனோம். நாங்கள் போகிற நேரத்துக்கு கொஞ்சம் காலியாக இருந்தது. போய் மொட்டை அடிச்சிட்டோம். குழந்தைக்கு காமிச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு மொட்டை அடிக்க போனோம். போனால் அப்போது 4-4 பேர் உக்காந்துட்டு இருந்தாங்க லைனாக. ஒரு அதில் லேடிஸ், அது அவங்க பார்த்து ரொம்ப ஆச்சரியம் ஆகிடுச்சு. லேடிஸு கூட இருக்காங்க அதில் மொட்டை அடிக்கிற இடத்துல, பரவாயில்ல அப்படின்னு. எங்களுக்கு வந்து ஒருத்தர் மாட்டினார். அவர் கொஞ்சம் பெரியவராக இருக்கார். அதுக்காக சின்ன குழந்தை இருக்குன்னு அவர்கிட்ட விட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா டோக்கன் படி போய் உக்காந்தேன்னு மொட்டை அடிச்சுட்டு லைட்டாக போட்டாருன்னு வைங்களேன், கொஞ்சம் அந்த குழந்தை அழும்போது கொஞ்சம் போட்டு அது ஏதோ நாமக்கட்டி மாதிரி வச்சு தேய்ச்சாங்க. அப்படியே நின்றுச்சு, ஸ்டாப் ஆகிடுச்சு ப்ளட் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் வந்து கேட்குற இப்போலாம் உரிமையாக கேட்குறாங்க. கேட்டு சரி 100 ரூவா கொடுத்தேன். 100 ரூவாலாம் கிடையாது, 200 ரூவா ஆகும் அப்படின்றாங்க. சரின்ட்டு 200 ரூவா கொடுத்து தான் வந்தாங்க. எங்கள் கொடுத்தாங்க. முன்னெல்லாம் பயப்படுவாங்க. அதாவது திருப்பதியில் நான் மொட்டை அடிக்கும்போது எதனா கொடுத்தா ஒத்து பாபு நான் பணிக்க வள பெற்றாவுன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. சில பேர் சைலண்ட்டாக தெரியாமல் நம்மளே மடித்து கையில் கொடுப்போம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி, குழந்தைங்க நல்லபடியாக மொட்டை அடிச்சானு கொடுப்போம். அதை அவங்க டிமாண்ட் பண்ணியே வாங்குறாங்க, பகிரங்கமாக கேட்குறாங்க. அதான் பெரிய விஷயம். அதே மாதிரி உள்ள சுடு தண்ணி வசதி கிடையாது.
இப்போ வரவங்களாம் பெரியவங்க எப்படி வேணால் குளிக்கலாம். சின்ன குழந்தைங்க வந்துன்னா சுடு தண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அங்கங்கே இலவச பாத்ரூம் போடுறீங்க, அது உள்ளே போய் வந்தாலே பைசா கேட்குறாங்க. ஒரு அம்மா தவறுன்னு வந்தாங்க. வந்துட்டு எனக்கு டீக்கு யாருன்னா கொடுத்துட்டு போங்க. என்ன நீ யாரும்மா எங்கே பாத்ரூம்னு கேட்டால், நான் உள்ளே நான் தான் பெருக்கி தள்ளுறேன் பாத்ரூம்லாம். நம்ம ஒருத்தருக்கு அந்த மாதிரி பெருக்கி தள்ளாங்க. என்ன அங்கே வந்து எந்த கம்ப்ளைண்ட் புக்கும் கிடையாது. அது கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது, கூட்டம் அதை மாதிரி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பண்ணலான்னு பார்த்தா கூட இருக்குங்க சார், உடுப்பா வருஷத்துக்கு ஒரு எப்போ ஒரு வாட்டி வர அப்படின்னு சொல்லி நம்மளே காம்ப்ரமைஸ் பண்ணி வர வேண்டியதான். சரின்னு வந்தாச்சுங்க. வந்துட்டு கோயிலில் பார்த்தா கூட்டம் கூட்டம் கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். சரி வெளி பிரகாரத்தை மட்டும் சுற்றிட்டு 100 ரூபா டிக்கெட், அதுவும் ஃபுல்லு, செம்ம கூட்டம். அது குழந்தைலாம் வச்சுட்டு போக முடியாதுன்ட்டு வெளி பிரகாரத்தை சுற்றிட்டு அங்கே சாமி இருந்தது, அது மட்டும் கும்பிட்டோம். உள்ளே தண்ணி வசதி சரியாக இல்லைங்க. தண்ணி வசதி இருக்குது, பட் அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை. அதனால் திருத்தணி போகிறவங்க இது மாதிரி கூட்டத்தில் போகிறோம். நாங்கள் வந்து பாட்டிலில் தண்ணி எடுத்துன்னு போயிருந்தோம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரின்ட்டு கீழே சாப்பிட மேலே போய் சாப்பிட்லான்னு போனால் அங்கே எங்கேயுமே இந்த கையேந்தி பண்ண மாதிரி இந்த சில வீடுகளெல்லாம் டிஃபன் செஞ்சு தருவாங்க. அது நிறைய நான் பார்த்துருக்கேன், சாப்பிட்ருக்கேன். அங்கெல்லாம் போனால் இந்த மேலே இந்த நிறைய சத்திரம் மாதிரி இருந்ததெல்லாம் இப்போ கல்யாண சத்திரம் மாதிரி ஆகிட்டு அங்கங்கே கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கும்பலை வச்சு கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்கு டிஃபன் வந்து இவங்க அந்த வீட்டில் இருக்கவங்க டிஃபன் செஞ்சு போடுறாங்க. நாங்கள் அப்படி தான் டிஃபன் சாப்பிடாம போயிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் அங்கே போயிட்டு அங்கே டிஃபன் கொடுத்து ஒரு கும்பலாக இருந்தது. அங்கே போனால் அவங்க கல்யாண வீட்டுக்காரன் போய் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணோமா, பசங்களாம் இருக்குது, குழந்தைங்க இருக்குது, என்ன கொஞ்சம் உக்காருங்க சார் நான் பார்த்துறேன்ட்டு நம்ம கூட வந்தவங்க சொன்னாங்க. கொஞ்சம் இருங்க மேடம் நான் பார்த்து செய்கிறேன்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொல்லி எங்களுக்கு தேவையானது என் பேரனுக்கு பூரி கிடச்சிது. அவர் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாரு. அப்படி வெகு பொண்ணர் ஆகும்னு விரும்பி சாப்பிட்டான்னு வைங்களேன், அவ்வளோ பசி அவனுக்கு. எங்களுக்கு இட்லி, பொங்கல், வடை எல்லாமே கிடச்சிதுங்க, நல்லா இருந்தது. அதுக்கு வந்து நம்ம அவங்க முதல்ல அதெல்லாம் வேணாங்கன்னாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லைன்ட்டு நம்மளும் ஏதோ கொடுத்துட்டு நியாயமான ப்ரைஸ் தான் கொடுத்தாச்சு. அது என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ கும்பல் வரும்போது அங்கே பிரசாத கூடம்னு ஒன்று இருக்குங்க. சரியான கூட்டம். அவ்வளோ பேர் கிடைச்சதா எனக்கு தெரில. கூட்டம், எந்த தண்ணி வசதி இல்லை மெயினாக. இதெல்லாம் பணம் எல்லா இடத்துலையும் பைசா கேட்குறாங்க. குரங்குங்க தொல்லை கம்மியாயிடுச்சு. ஒரு சமயம் நம்மளாம் இவ்வளோ கும்பலாக இருக்கும், அது எங்கன்னா ஒதுங்கிச்சா என்னன்னு தெரில. நல்ல வெயில் வேறு. சரின்னு சுற்றிட்டு அதே அங்கேருந்து ஆட்டோவிலே கீழே வந்துட்டோம். ஆனால் நாங்கள் வந்து பை லக் எங்களுக்கு நல்லா இதுன்னா, காஞ்சிபுரம் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணோம். சரியான கூட்டத்தில் நாங்கள் போகும்போதே ஒரு பஸ் ஒன்று காலியாக போயிடுச்சு, திருப்பதி பஸ். சரி அடுத்த பஸ்ஸு வெயிட் பண்ணலான்னு பார்த்தா பஸ்ஸே வரல. அப்போ ஒரு எதேச்சும் ஒரு ஆட்டோக்கார் வந்தார். வந்துட்டு எங்கே போகணும் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஆட்டோ லோக்கல் தானே, ஏன்னா 21 காஞ்சிபுரம் ரிஜிஸ்ட்ரேஷனு. நான் சொன்னேன், இது ஒன்றும் இல்லை, திருத்தணி போகணும். நான் அங்கே தான் போகிறேன் வாங்க.
அப்படியே எவ்வளோ போனால் 200 கொடுங்க. ஆனால் எனக்கு ஒரு நிமிஷம் சாக்கு, இது ஜாஸ்தி மாதிரி தெரியுதா? ஏன்னா நம்ம பஸ்ஸுக்கு 35 35 70 ரூபா ஆகிடும். இது மொத்தத்தில் 200 கேட்டார். சரி கேட்டு என் வீட்டில் கேட்டால் அந்தம்மா போகலாம் போகலாம். சரி ஏறி உக்காந்தாச்சு. உக்காந்துட்டு நல்லா அருமையாக புது ஆட்டோ வேறு, நேராக ஃப்ரெண்ட்லியாக கூட்டி போனார். எடுத்துன்னு விட்டார். விட்டு அங்கே மயூரா ஹோட்டல் ஒன்று இருக்குது, அங்கே எட்டு நிட்டார். சார் இதுதான் லேண்ட்மார்க்காக வச்சுக்கோங்க, வந்தவங்க நீங்கள் டிஃபன் சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னாரு. ஆக்சுவலாக வந்தவங்க நேரம் கோயிலுக்கு போயிட்டாங்க, அதாவது மலை ஏறுற இதுக்கு போயிட்டாங்க. அதனால் நாங்கள் நடந்து போய் அவங்கள பிக்கப் பண்ணி போயிட்டோம். அதே மாதிரி இந்த ஆட்டோக்காரர் சொன்னார், நீங்கள் வரும்போது சொல்லுங்கள் சார் நான் வந்துடுறேன் அப்படின்னு. அதே மாதிரி வந்து அவர் கரெக்டாக அந்த மொட்டை அடிக்கிற இடத்துல நின்னாருங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. இல்லைன்னா பஸ் நான் ரொம்ப தாழ்ச்சி போயிருக்கேன் பாருங்க. அவ்வளோ கூட்டம் ஏறினா என்ன ஆகும், நம்ம ஃப்ரெஷ்ஷாக போய் டல்லாக போய் டல்லாக வந்து தான் வரணும். அப்புறம் அங்கேருந்து ஆட்டோலேயே நாங்கள் அவங்கள அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நாங்கள் காஞ்சிபுரம் அதே ஆட்டோலேயே வந்துட்டோம். வரும்போது மட்டும் நான் எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபா போட்டு 300 ரூபாய் கொடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். அவர் எதுவுமே கேர் பண்ணல. இதில் வேறு நம்பர் கொடுத்தார், சார் யாரா இருந்தால் சொல்லுங்கள். நான் இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா அவரும் காஞ்சிபுரத்துக்கு அந்த வரதராஜ பெருமாள் கோயில்கிட்ட இருக்கிறான். சரிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. அதாவது நான் என்ன சொன்னேன், திருத்தணி போகும்போது தண்ணி பாட்டில் எடுத்துக்கோங்க, மேலே தண்ணி கிடைக்குன்னு போகாதீங்க. அங்கே பாட்டில் விற்கிறாங்களே சில சம்டைம் நேற்று பாட்டில் தண்ணியே கிடைக்கல. அதாவது அந்த வசதி செய்யலையா, இல்லை திடீர்னு கும்பல் வந்துட்டு அந்த கடைக்காரால் சமாளிக்க முடியலான்னு தெரில. கொஞ்சம் சாப்பாடும் ஏன்னா இட்லியோ, ஏன்னா குழந்தைகளை கூப்பிட்டு போகிறது மேலே போய் பார்த்துலான்னு போகாதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பரேஷனாக போங்க. குழந்தைங்களுக்கு தேவையான இட்லி தான் மெயின். இட்லி தயிர் சாதம் ஏதோ பெரியவங்க அந்த கும்பலில் போய் முட்டிக்காது. ஏன்னா நாங்கள் போய் அந்த கோவில் பிரகாரம் சுற்றும்போது 2 வாட்டி அந்த ஆம்புலன்ஸ் சைரன் கேட்டுது. அங்கே யாரோ மயக்கம் வந்துடுச்சு அந்த கும்பலில். அந்த க்ரௌடில் போய் மாட்டிக்கின்னு அவங்க வெளியே வர முடியாது, ஏதோ ரொம்ப ரிஸ்க்கு மாதிரி எடுத்தாங்க. ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்டது. அது கொடுத்தா கூட அந்த கும்பலில் வர முடியாது, அந்த ஆம்புலன்ஸ் வழி விட. ஏன்னா ஃபுல்லாக கார் அப்படின்னு நின்றுச்சு. ஏதோ நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம். அதான் அது என்னுடைய இது. கும்பலில் வந்து போனேன் நேற்று என்ன, அதான் கல்யாணம் கடைசி நாள், முகூர்த்தம் கடைசி நாள், அதனால தான் வந்தது போல். மற்றபடி இருக்கும் கும்பல். நான் போயிருக்கேன். அதாவது இந்த என்னது என்னமா அந்த ஆடி கிருத்திகைக்கு கூட்டம் இருக்கும், அதை நான் கேள்விப்பட்டுக்கிறேன். நான் பார்த்ததில் இவ்வளோ கும்பல் பார்த்ததே கிடையாதுங்க. அதான் விஷயம். ஓகேங்க, ரொம்ப இந்த பயணத்தை பற்றி சொல்லட்டுமா? கொஞ்சம் வேறு ஜென்ரல் மேட்ரு பேசுவோம். ஓகே, ஒரு மாமியார்கார் என்ன பண்ணுறா, இப்போது மாமியார் அவங்களுக்கு வந்து 3 மருமக. சும்மா ஜென்ரலாக ஒரு ஜாலியாக எடுத்துக்கலாம். 3 மருமக. இந்த 3 மருமகளில் நம்ம மேலே யார் அதிக பாசம் வச்சுக்கிறா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த அம்மா ஒரு ஐடியா பண்ணுறாங்க. என்ன ஐடியானா, ஒரு மயக்கடிச்சு விழுற மாதிரி விழுந்துடுறாங்க. அதாவது தண்ணி வேணும்னு மயக்கடிச்சோன்னு உடனே சின்ன மருமக வரான், தண்ணி தெளித்து அவளுக்கு மயக்கம் தெளிய வச்சிடுறாங்க. மாமியாருக்கு தெளிச்சோடனே, சேச்சா நீ தான் இவ்வளோ உண்மையான மருமக அப்படின்ட்டு அந்த அம்மா கையில் ஒரு 50,000 ரூபா கொடுக்குறாங்க, நீ வச்சுக்கோ. இதை ரெண்டாவது மருமக கேள்விப்படுறான். கேள்விப்பட்டு ஐயோ நம்ம செய்யாமல் போயிட்டோமே, நம்ம பார்த்தும் போயிட்டோமே, இன்ன வாட்டி போயிட்டோம், நம்ம போகலாம் அப்படின்னு அந்த மாதிரி இருக்காங்க. ரெண்டாவது நாள் என்ன பண்ண, ஒரு 2 நாள் கழித்து அதே மாதிரி மயக்கடிச்சு விழாமல் விழுறாங்க. சோப்பாலேருந்து கீழே விழுறாங்கன்னு வச்சுக்கலாம். விழுந்தோடனே அந்த சின்ன மருமக மறுபடியும் ஓடியாரா, இந்த வாட்டி எனக்கு கிடைக்கும்னு. அவளை தள்ளிட்டு நடு மருமக வந்துட்டு அந்த அம்மா மயக்கம் தெளிகிற மாதிரி தெளித்து வச்சு அதே 50,000 ரூபா அவங்களுக்கும் கொடுக்குறாங்க. ஓகே அப்பா, இந்த வாட்டி நம்ம யூஸ் பண்ணலன்னு. இதை வந்து பெரிய மருமக பார்க்குறா, ஐயோ அடுத்த வாட்டி நம்ம இதோட கொஞ்சம் நல்லா டச்சிங்காக என்ன செய்யணும் பெருசாக அப்படின்னு அந்த அம்மா வாட்ச் பண்ணினாங்க. கூட இவங்க 2 பேரும் பணம் வாங்கிட்டாங்களே, இவங்களும் அதை வாட்ச் பண்ணுறாங்க. மூணாவது வாட்டி வந்தால் இதையும் விடக்கூடாது, அவங்க மனசில் நம்ம இடம் பிடிச்சிடணும் அப்படின்னு. மூணாவது வாட்டி உண்மையிலேயே மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க, நடிக்கலை, உண்மையிலேயே விழுந்துட்டாங்க. அப்போ பெரிய மருமக டர்ன், சின்ன மருமகன் நடு மருமகனும் இல்லை, எங்கேயோ வெளியே போயிட்டாங்க. அப்போ பெரிய மருமக தான் காப்பாற்றிருக்கணும். அந்த அம்மா வந்து என்னத்துக்கு நம்ம காப்பாற்றணும், இப்போ கொடுக்குற 50,000 நம்ம என்னத்துக்கு அப்படின்னு ஒரு இதுவாக விட்டாங்க. கடைசியில் பார்த்தா அந்த அம்மா மயக்கத்துலேருந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கலேன். உடனே இவன் ரொம்ப ஐயோ நம்ம காப்பாற்றிருக்கலாம் போல்தே, ஓ காப்பாற்றாம நம்மளுக்கு ஒரு 50 ரூபா கிடச்சிருக்குமே, இவ்வளோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு அந்த மாதிரி நினைக்கும் போது அவங்க மாமனார் 2 லட்சம் தரார். புரியுதுங்களா? அப்போ அவர் எவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருப்பாருன்றதுக்காக தான் சும்மா ஜாலியாக சொல்கிறேன். ஓகே, இதை எடுத்துக்கலாம். ஓகே, இன்னொன்று சொல்லிக்கிறேன். நம்ம வந்து கஷ்டம் வருங்களே, மேலும் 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 கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே நம்ம என்ன சொன்னோம், சரி ஏன் நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம், ஒரு தோசைக்காரனை பார்க்கணும் அப்படின்றோம். சரியா? தோசைக்காரனை பார்க்குறோம். அவர் வந்து வேற சொன்னால் இவன் சரியில்லை, இன்னொரு தோசைக்காரனை பார்க்கலாம், அவன் சரியில்லை அவனை பார்க்கலான்னு மாற்றினேன். தோசைக்காரனை மாற்றுறோம் கஷ்டம் வந்தால். அது அது வந்து எல்லாருமே இயல்பாக நடக்கிறது. அதுதான். அடுத்து சில பேர் இந்த வீட்டு ராசி இல்லைப்பா, இது வந்து சனி மூலன்றான், அந்த மூலன்றான், இந்த மூலன்றான், அதனால் வீட்டையே மாற்றிட்டு வந்துட்டு நிறைய பேர் சொந்த வீட்டை கூட ரெண்ட்டுக்கு விட்டு இவங்க வாடகைக்கு போயிடுவாங்க சென்னைக்கு. அப்படி ஏதோ சம்திங் இடம் மாற்றி பார்க்கலாம், ஒரு சேஞ்சு கிடைக்கும். அதான் நம்ம கம்முன்னா கூட சுற்றி இருக்கிறவங்க விட மாட்டான். அது மாதிரி கடைசியில் ஒவ்வொருத்தரும் சொல்லுவான், வீடை மாற்றி போகிறது இல்லையா, நீ சாமி தான் ஒன்று சரியில்லை, கும்பிட்ற சாமி மேலே குறை சொல்லுவான். உடனே சாமியை மாற்றலாம், இன்றைக்கி வந்து நான் ஐயப்பனை கும்பிட்றேன், வேணாம் வேணாம் ஐயப்பன் வேணாம், முருகர் போகலாம், முருகர் வேணாம் அம்மன் போகலாம் இப்படின்னு சாமியை மாற்றுவான். ஆனால் யாராவது அவனை மாற்றிருக்கானே பார்த்தீங்கன்னா மாற்ற மாட்டான். அவன் வந்து அவனை மாற்றி மாற்றி யோசனை பண்ணியிருந்தோன்னா அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை மட்டும் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து மற்றவங்க மேலே குறை சொல்லி குறை சொல்லி தான் நம்ம இருந்திருக்கோம். நம்ம மேலே என்ன மிஸ்டேக் நம்ம பார்க்க மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், செருப்பு கடிச்சிச்சுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், செருப்பு கடிச்சிச்சேன்றான். அதுவே யார் கடிச்சது? நீ சின்ன சைஸ் வாங்கிட்டு அது ஒன்று கடிச்சிச்சு அப்படி எடுத்துக்கணும். பஸ்ஸு போயிட்டான், நான் வரத்துக்குள்ளே பஸ்ஸு போயிடுச்சு. இவர் தப்பு, இவர் லேட்டாக வந்தார், பஸ்ஸு போயிடுச்சு, அதை ஒத்துக்க மாட்டான். அதே மாதிரி நிறைய இது மாதிரி தான் நிறைய மிஸ்டேக் நடக்கும். என்னது, கீழே விழுந்துட்டேன், இந்த சைக்கிளு சரியான சைக்கிள் ஏறும்போது பெடல் கழட்டிக்கிச்சுப்பா, அதுவாக கழட்டி நீ பார்த்து ஏறணும். இது மாதிரி நிறைய மிஸ்டேக்லாம் இருக்கும். அதனால் நம்ம மிஸ்டேக்கை நம்ம பார்த்து நம்ம லைஃப்பை அழகாக செட்டில் பண்ணிக்கணும். ஓகே, போர் அடிக்கிறேண்ணா அப்போ தாங்க பேசுவேன். ஓகே, பார்க்கலாம். ரைட்.